Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான பில்டிங்கு, அமேசிங் பில்டிங்கு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் புது ரோட்லேருந்து பழையூர் சத்திரம் அந்த வழியாகவும் வரலாம். இங்கே நம்ம வந்து ஓமலூர் டோல்கேட்லேருந்து கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து ஒரு 2 to 3 kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான building, false ceiling and cupboard ஒர்க்குடன் கூடிய அற்புதமான building. Very fantastic house. So land 1500 அடி, பில்டிங் 1800 அடி, 3 பெட்ரூம் ஹால் கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ சேலத்தில் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, அதாவது நல்ல ஸ்பேசஸாக நல்லா ஒரு 1500 அடி 2000 அடி பில்டிங் வேணும்னு சொல்லி அவங்களுக்கு தான் இந்த ஒரு சூப்பரான ஒரு மாடலர் கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான லக்ஸரியான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக salem number 1 properties கால் பண்ணி உடனடியாக பில்டிங் விசிட் பார்த்துட்டு உடனடியாக எடுத்துக்கோங்க. வடக்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்க அற்புதமான 3 BHK house. So 1500 அடி லேண்டு, 1800 அடி பில்டிங்கு, 2 பெட்ரூமு ஹால் கிச்சன் கீழே, மேலே ஒரு பெட்ரூமு அட்டாச் டாய்லெட்டோட வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு செமி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, don't miss it. ஏன்னா மறுபடியும் இந்த அளவுக்கு ஸ்பேசஸாக ஒரு அற்புதமான பில்டிங் கிடைக்கிறது, அதுவும் வடக்கு திசையில் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இம்மிடியட்டாக salem number 1 properties கால் பண்ணி உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஏன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அற்புதமான பில்டிங், வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்க அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.